சென்னை அம்பத்தூர் முத்தமிழ்நகர் பகுதி மக்களுக்கு நீதி கிடைக்க தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அம்பத்தூர் முத்தமிழ்நகர் பகுதி மக்களுக்காக புறம்போக்கு நத்தம் மேய்ச்சல் பகுதி வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு அரசு மாற்று இடம் வழங்க கோரி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அம்பத்தூர் யு ஜெயமுருகன் தலைமையில் நடைபெற்றது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் கா சக்திவேல் அவர்கள் கலந்து கொண்டு அம்பத்தூர் முத்தமிழ்நகர் பகுதியில் மக்களுக்கு அரசு உரிய மாற்றியிடம் அமைத்து தர வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பி சிறப்புரை நிகழ்த்தினார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ்நகர் பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் பல்வேறு போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் நடத்தியும் அரசு இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் ஆனால் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஆட்சிக் காலத்தில் அளித்த பட்டாவிற்கு இப்போதைய அரசு வீடு கட்டித்தர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினோம் ஆனால் இதுவரை எந்தவித முயற்சியும் அரசு மேற்கொள்ளவில்லை இந்நிலையில் இரண்டு மாத காலகட்டத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளதால் இப்பகுதி மக்களுக்கு உரிய முறையில் அரசு புறம்போக்கு நத்தம் மேய்ச்சல் பகுதி வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு இடம் அமைத்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும் அரசு தவிர்க்கும் பட்சத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார் நகரமயமாக்கப்பட்ட மேச்சல் புறம்போக்குகள் நத்தம் புறம்போக்குகள் அரசு புறம்போக்குகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு அதே இடத்தில் வாழ்வதற்கான வீடுகளை இடங்களை நிலங்களை தமிழக அரசு ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் மேலும் இத்தகைய மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் போது அவர்களுக்கான மாற்று இட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் மாற்று இடத்தை உடனடியாக அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காகவும் வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே தேசிய முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு எம் எல் ரவி அவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து இது ஆறு ஏழாவது போராட்டமாக இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் மக்களுக்காக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்தி வருகிறது இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ்நகர் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே இப்படி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வாதாரங்களை அதே இடங்களில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் மாற்றிட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் தமிழக முதல்வரிடம் நேரடியாக நாங்கள் அளித்துள்ளோம் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாகவும் அம்பத்தூர் கள்ளிக்குப்ப முத்தமிழக சங்கத்தின் சார்பாகவும் நேரடியாக வருவாய்த்துறை அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் அளித்திருந்தும் கூட இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் இந்த தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சரை சந்தித்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்த போதும் உறுதியாக மாற்றிடம் கொடுப்பதற்கான வழிவகை காண்பதற்காக கூறினார்கள் இது ஏறக்குறைய ஆறு மாதம் ஆகிறது வருவாய்த்துறை அமைச்சரை சந்தித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிட முன்னேற்றங்கள் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலினிடம் இந்த கோரிக்கை குறித்து நேரடியாக மனு அளித்தோம் அப்படி மனு அளித்தும் கூட ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் ஆகிறது இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் தமிழ்நாட்டினுடைய அரசு செய்யாதது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது இந்த அரசு தூங்குகிறதோ அல்லது இந்த அரசு சரியான முறையில் வழிகாட்டி அமைப்போடு செயல்படுகிறதோ என்ற சந்தேகத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஏற்ப ஏற்படுத்தி இருக்கிறது ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய சொந்த வீடுகளில் அறுபது எழுபது ஆண்டுகள் வாழ்ந்த வீடுகளில் இருந்து விடிக்கப்பட்டு அங்கே இருந்து துரத்தப்பட்ட அந்த மக்களுக்கு பாற்றியிடம் கேட்கிறோம் அதே இடத்தில் வாழ்வதற்கான வழிவகை இருந்தால் அதை செய்து தர சொல்கிறோம் ஆனால் இந்த இரண்டு ஆண்டு காலமாகியும் கூட அந்த அம்பத்தூர் வட்டாட்சியரோ சென்னை மாவட்ட ஆட்சியரோ தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சரோ தமிழக முதல்வரோ இதை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாதது அக்கறை எடுத்துக் கொள்ளாதது இந்த ஏழை எளிய மக்களுக்கு மீது நலிவடைந்த மக்களுக்கு மீது இந்த அரசுக்கு மீது நம்பிக்கை இருக்கிறதா அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா என்ற சந்தேகத்தை

கோயம்புத்தூரில் தமிழக முக்கோக்கு மக்கள் கட்சி இப்படி அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அங்கே நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறது தமிழ்நாடு முழுவதும் எனக்குரிய பத்து லட்சம் குடும்பங்கள் இப்படி மிகப்பெரிய அளவுக்கு இது அரசு வருவாய்த்துறையின் காரணமாகவும் அல்லது வேறு வகை காரணமாகவும் குறிப்பாக சென்னையில் இந்த ஈசிஆரில் இருக்கக்கூடிய பெத்தால் நகர் போன்ற பகுதிகள் இங்கே ஐயாயிரம் குடும்பங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது இப்படி மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மக்களை பத்து லட்சம் குடும்பங்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி அக்கறை கொள்ளாத ஒரு அரசாக தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாட்டினுடைய அரசும் திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் இந்த ஆர்ப்பாட்டம் இறுதியானது அல்ல இந்த தேர்தலுக்கு முன்பு ஒருவேளை இந்த மக்களுக்கான தீர்வு காண்பதற்கான வகையில் என்றால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இந்த ஆட்சியை ஏற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதை விட தேர்தல் காலங்களில் அதற்கான செயல்பாடுகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் இடம் கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் தொடரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேசிய மக்கள் கட்சி தலைவர் எம் எல் ரவி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி செயலாளர் வழ பிரபாகரன் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி செயலாளர் வழ பி சோபன் பாபு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மகளிரணி செயலாளர் திருமதி காஞ்சனா தேசிய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் தனசேகரன் சென்னை மாவட்ட அமைப்பாளர் மகேஷ் முத்தமிழ் முத்தமிழ்நகர் ஆர்முகம் நகர் ரமேஷ் லீலாவதி மற்றும் அம்பத்தூர் பகுதி மக்கள் ஊழலாக கலந்து கொண்டனா்